கண்டி மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராம்புகேவல மற்றும் சரசவிகம் ஆகிய இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த 24 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படும் மேலும் 45 பேரை தேடும் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ரம்புகேல மொகேகட பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 15 குடும்பங்களைச் சேர்ந்த 43 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இன்று காலை வரை 10 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகளை இலங்கை ராணுவம், போலீசார் மற்றும் குடியிருப்பாளர்கள் இணைந்து மேற்கொண்டனர். மண்ணில் புதையுண்டவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சுமார் 15 பேர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மண்மேடுகளுக்கு அடியில் புதைந்துள்ளவர்களை கண்டுபிடிக்க சிறப்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற வானிலை காரணமாக வெள்ளிக்கிழமை பேராதனை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 23க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக குடியிருப்பாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதுவரை 14 பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலச்சரிவில் 10 வீடுகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளதுடன் இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று கூறுகின்றனர்.